வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமோடும் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் பாவக்காய் கட்டியாக குழம்பு கறி தான் செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி நாங்கள் பாவக்காய் கறி செய்தால் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும், இந்த கசப்பு தன்மை இருக்காது. நான் எப்படி செய்கிறதுன்றதை வாங்க பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்ய போகிறேன். முதல்ல பாவக்காயை நான் பாருங்கள் கழுவி சுத்தமாக பாவக்காயை முதல் கழுவி போட்டு அதுக்கு பிறகு பாருங்கள் நான் இப்படி துண்டுகளை வெட்டி எடுத்து கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லாம் வடித்து பொரித்து எடுத்துருக்கிறேன். லேசாக தான் பொரித்து எடுத்துருக்கிறேன். பொரித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள் துண்டாக போட்டிருக்கேன், வெள்ளைப்பூடு லேசாக பொரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் பச்சை மிளகாய், வெங்காயம், வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம், கடுகு, சீரகம் சேர்க்கணும். அதுக்கு பிறகு நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்க்குறேன். நல்லா இருக்கும். இப்படி பாவக்காய் கறி நாங்கள் செய்து கொடுத்தா ரெண்டு பிங்கான் சோறு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும், நல்லா கட்டியாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் புளி சேர்த்து தான் இந்த பாவக்காய் கறி இன்றைக்கு செய்ய போகிறேன். பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் சொட்டு வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்குது. நான் தக்காளி பழம் நான் சேர்க்க இல்லை, ஏனென்றால் பழப்புளி சேர்க்கிறபடியாக தக்காளி பழம் நான் சேர்க்க இல்லை. இப்போ அந்த வெங்காயம் வதங்கிட்டு தானே அதில் நான் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இதெல்லாம் நாங்கள் அப்படியே நல்லா எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்புத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணணும். எண்ணெயில் மிக்ஸ் பண்ணினா தான் ஒரு சுவை வரும். பாருங்கள், ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு பூண்டு முழுசாகவும் நான் சேர்க்குறேன், நல்லா இருக்கும். பூண்டு சாப்பிட்றதும் நல்லது, அதோட பாவக்காய் இன்னும் நல்லது சாப்பிட்றது. பாருங்கள், அதெல்லாம் சேர்த்துட்டு நான் இப்போ பழப்புளி கொஞ்சம் இதில் ஊற்றிட்டு லேசாக கொதிக்க விடுவேன். லேசாக நான் தண்ணியும் ஒரு சொட்டு தண்ணியும் விட்டு அதை கொதிக்க விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. அதுக்கு பிறகு நான் தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் தான் நல்லா இருக்கும். புளி போட்டபடியாக கறி கொஞ்சம் நல்லா கட்டியாக வரும். இப்போ நாங்கள் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்து வச்சிருக்க பாவக்காயும் நாங்கள் அதுக்குள்ளே சேர்ப்போம்.
பாவக்காயும் சேர்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் மூடி விட்டோம்னு சொன்னால் அது நல்லா கொதித்து நல்லா வற்றி வரும். அப்போ தான் வற்றி வந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு இப்போ தான் நீங்கள் எங்களுடைய காணொலியை முதல் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாவக்காய் நல்லா கொதித்து நல்லா கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்படியே குழம்பு மாதிரி எடுத்தாலும் நல்லா இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் கட்டியாக கொஞ்சம் வத்தி வரணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த வச்சுட்டு நாங்கள் எடுக்கலாம். பாருங்கள், எல்லாம் வத்தி கித்தி நல்லா வந்துட்டுது கறி கட்டியாக. இந்த பாவக்காய் கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பிடிச்சிருந்தா ஒரு தடவை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வெள்ளை சோறு, அவிச்ச முட்டை, பாவக்காய் குழம்பு நல்லா இருக்கும். இதுதான் எங்களுடைய இன்றைய மதிய உணவு. வெள்ளை சோறும் பாவக்காய் கறியும் முட்டை அவியலும் தான் எங்கள் எங்களுடைய மதிய உணவு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவும் நல்லா இருக்குது. பிடிச்சிரு மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்கள் பானு. நன்றி உறவுகளே.